திமுக ஆண்டுக்குது, அதிமுக ஆண்டுக்குது, காங்கிரஸ் கட்சி ஆண்டுக்குது. ஆனால் எந்த ஒரு கட்சியுமே வந்து மாநில அந்தஸ்தை பற்றி கவலையே படலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து மாநில அந்தஸ்து இருந்தால் பல பிரச்சனைகள் இருக்குது, உள்ளாட்சி தேர்தல் நடத்த முடியல. இதுக்கெல்லாம் காரணமே அந்த மாநில அந்தஸ்து தான். அதனால் எல்லோரும் மக்கள் எல்லாம் சுபிட்சமாக இருக்கணும்னா அட்லீஸ்ட் இந்த வருஷத்துலையாவது இந்த மாநில அந்தஸ்துன்றது பாக்கியமாக கிடைக்கணுன்றது தான் எங்களுடைய கருத்து. புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் சேர்மன் என்ற முறையில் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாருமே பொதுவாக நினச்சிக்குவாங்க, என்ன நினச்சிக்குவாங்கன்னா, புத்தாண்டு பிறக்குதுன்னு போது கடந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் நீங்கி நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றது ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி எல்லாருமே ரொம்ப இதுவாக இருப்பாங்க. ஆனால் மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் சரி கடந்த ஆண்டு ஒரு கசப்பான சூழ்நிலை பல ஏற்பட்டிருந்தால் கூட, ஆனால் அட்லீஸ்ட் புதிய